வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் தஞ்சை பெரிய கோயிலுக்கு சென்றிருந்தோம். நாம் சென்ற நேரத்தில் யானை காட்சியளித்தது. அந்த காட்சியை தற்போதும் பார்க்கலாம் நண்பர்களே. பார்ப்பதற்கு முன்னர் நமது பனைஓலை பாரம்பரியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அந்த யானையானது தனது பாகனுக்கு செய்யக்கூடிய அந்த காட்சி பதிவை தற்போது பார்க்கலாம். இரண்டு முழங்கால்களை சாய்த்து தனது நெற்றியிலே அந்த நாமப்பட்டையானது போடுவதற்கு இரண்டு முழங்கால்களையும் சாய்த்த வண்ணம் ஒரு அற்புதமான காட்சி நண்பர்களே. நீங்களும் பாருங்கள். பிடித்திருந்தால் நமது பனைஓலை பாரம்பரியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. தஞ்சை பெரிய கோயிலில் நாம் பார்த்த காட்சி பதிவு ஒரு அற்புதமான காட்சி பதிவு நண்பர்களே. நன்றி நண்பர்களே.